மாநில தலைவர் நாகரத்னம் பேசுகிறேன். எங்கள் சமுதாயத்தினுடைய நோக்கங்களை நாங்கள் தமிழக அரசுக்கு விண்ணப்பமாக அனுப்பியிருக்கோம். அதாவது எங்கள் சமுதாயம் தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு பிரிவுகளாக இருக்கோம். இந்த இருபத்தி ரெண்டு பிரிவுகளாக தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பது லட்சம் பேர் பரவலாக இருக்கோம். எங்கள் மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அரசியல் அதிகாரம் அத்தனையிலும் மிகவும் பின்தங்கி இருக்காங்க. ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே கஷ்டப்படுற ஜனங்களாக இருக்காங்க. இப்போ ஏற்கனவே வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது சதவீதம் சலுகை இருந்ததை முந்தைய அரசுனால் வெறும் ரெண்டரை சதவீதம் ஆயிடுச்சு. அது எங்கள் மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. அதனால் இந்த அந்த உத்தரவை, அந்த சட்டத்தை நிறுத்தி வைக்கணும். முறையான குலசேகரன் கமிட்டி போட்டுக்கிறத முறையான ஜாதி கணக்கெடுப்பு எடுத்து அந்த விகிதாச்சாரத்தில் எங்களுக்கு உரிய அந்த ஒதுக்கீடு செய்யணும். அது போக இருபத்தி ரெண்டு பிரிவாக இருக்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தை ஒரே இனமாக, எங்களை வந்து வீரசைவர் அப்படிங்கிற ஒரே இனமாக அரசு கெஜெட்டில் கொண்டு வரணும். அரசு கெஜெட்டில் எங்களை வந்து இருபத்தி ரெண்டு பிரிவையும் ஒன்றா சேர்த்து எங்களை வீரசைவர் அப்படின்னு எங்களை அடையாளப்படுத்தி அரசு கெஜெட்டில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்ற வீரசைவருக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சலுகை கொடுக்கணும். அப்போத்தான் எங்கள் சமுதாயம் ஓரளவாவது மேலே கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் எதுலேயுமே எங்கள் மக்கள் இல்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, ஒரு எம்எல்ஏ, ஒரு ஐஏஎஸ் இல்லை, ஒரு ஐபிஎஸ் இல்லை. மிகவும் பின்தங்கி கிடக்கிற எங்கள் சமுதாயம் மேலே வரணும்னா ஓரளவுக்காவது எங்களுக்கு இந்த சலுகையும் கிடைக்கணும். அதே மாதிரி எங்களை வந்து ஒருங்கிணைத்து இருபத்தி ரெண்டு பிரிவாக பரவலாக தமிழ்நாட்டில் முப்பது லட்சம் பேர் இருக்கக்கூடிய எங்கள் சமுதாயத்தை ஒரே பேரில் எங்களை வீரசைவர்னு அடையாளப்படுத்தணும். அந்த வீரசைவருக்கு M B C மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு சலுகை கொடுக்கணும்.
இது தொடர்பாக யாரையும் சந்திச்சிருக்கீங்களா?
ஆ
இது தொடர்பாக அரசு தரப்பில் யாரையும் சந்திச்சு சந்திச்சிருக்கீங்களா?
அரசு ஏற்கனவே முந்தைய அரசில் நாங்கள் இந்த மனு கொடுத்தோம். அது ஒன்றும் அவங்க எடுத்துக்கிறல. நாங்கள் இந்த அரசுக்கும் அனைத்து மாவட்டங்கள்லேருந்தும் இப்போ மனு அனுப்பியிருக்காங்க. நாங்கள் விரைவில் முதலமைச்சரையும் இது சமாச்சாரமாக நாங்கள் சந்திக்கிறதுக்கு இருக்கோம்.
இது தொடர்பாக இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு?
ஆ
இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு
இன்னைக்கு இன்னைக்கு செயற்குழு இன்னைக்கு கூட்டம் ராமேஸ்வரத்தில்.
இந்த இது
அது சொல்லுங்க. இது தொடர்பாக இன்னைக்கு செயற்குழு கூட்டம் நடந்துட்டு இருக்கு.
இது தொடர்பாக இந்த ராமேஸ்வரத்தில் கூட்டம் நடந்துட்டு இருக்கு.
செயற்குழு கூட்டம் இன்னைக்கு கமிட்டி கூட்டம் இது விஷயமா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், இன்றைக்கி இந்த ராமேஸ்வரத்தில் தமிழ்நாடு வீரசைவ பேரவையினுடைய ராமேஸ்வரம் வட்டாரக்கிலேருந்து போட்டிருக்க இந்த கூட்டத்தில் இதை வலியுறுத்தி இங்கே தீர்மானம் போட்டிருக்கோம். இதை மாதிரி தமிழ்நாட்டில் அத்தனை மாவட்டங்களையும் தீர்மானம் போட்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மாவட்டத்திலேருந்து இந்த மனுவை அனுப்பியிருக்காங்க.